ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு முதியவர் இருக்கிறாரு. அவர் ஒரு சிற்பி. ஒரு நாள் அவர் மலைப்பகுதி கிட்ட நடந்து போயிட்டு இருக்கும்போது சாலையோரமாக ஒரு பெரிய கல்லை பார்க்குறாரு. அது பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஒரு பக்கம் உடஞ்சி கோணல் மாணலா யாருமே அதை திரும்பி பார்க்க விரும்பாத மாதிரி அது ஒரு ஓரமாக கிடக்கு. ஆனால் இந்த முதியவர் மட்டும் ரொம்ப நேரமாக அந்த கல்லை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த பக்கமாக போன மற்ற சிற்பிகள் எல்லாம் இந்த கல் வேஸ்ட்டு, இதை வச்சு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவாங்க. அந்த கல்லை ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்த அவர் அதை ஒரு மாட்டு வண்டியில் ஏற்றி அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாரு. அவரோட உளியை எடுத்து அந்த கல்லில் வேலை செய்ய ஆரம்பித்தார். ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, பல மாதம் ஆயிடுச்சு. அந்த பக்கமாக போகிற வரவங்க எல்லாம், என்ன பெரியவரே இந்த கல்லை வச்சு இப்படி மல்லு கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு போவாங்க. இதெல்லாம் டெய்லி கவனிச்சிட்டு இருந்த ரவின்ற ஒரு சின்ன பையன் அந்த தாத்தா கிட்ட போய், என்ன தாத்தா இந்த கல்லில் அப்படி என்ன இருக்கு, ஏன் இதை விடவே மாட்டீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த வயசான சிற்பி என்ன சொன்னார் தெரியுமா? ரவி, எல்லாருக்குமே இது ஒரு வேலைக்காவாத கல் மாதிரி தான் தெரியுது. ஆனால் என் கண்ணுக்கு இதில் ஒரு மயில் ஒளிஞ்சிட்டு இருக்கிறது தெரியுது. நான் இப்போ இந்த கல்லில் மயிலை செதுக்கலை, அதை சுற்றி இருக்க வேண்டாத கல்லை தான் நீக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். சில நாள் கழித்து அந்த ஊரே ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. எந்த கல்லை அசிங்கம்னு நினச்சி எல்லாரும் ஒதுக்குனாங்களோ அதே கல்லுலேருந்து இப்போ ஒரு அழகான மயில் சிற்பம் உருவாயிருந்துச்சு. அதோட தோகையில் இருக்க ஒவ்வொரு கண்ணும் அவ்வளோ தத்ரூபமாக இருந்துச்சு. மற்றவங்க உங்களை ஒன்றுத்துக்கும் இவங்க ஆக மாட்டாங்க அப்படின்னு ஒதுக்குனாங்கன்னா கவலையே படாதீங்க. உங்களுக்குள்ளே ஒளிஞ்சிருக்க திறமையை கண்டுபிடிச்சி அழகாக செதுக்க தொடங்குங்க. இன்றைக்கி உங்களை ஒதுக்கி வச்சவங்களே நாளைக்கு ஆச்சரியமாக உங்களை பார்ப்பாங்க.